200 பேர் பெரியார் தலைமையை ஏற்றுதானே வந்தோம். அதுல இருந்து 40 பேர் உள்ள போக சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு போக சொல்றீங்க. நாங்க வீட்டுக்கு போக தயாரா இல்லை, நாங்களும் சிறைக்கு போறோம் நான் சொன்னாங்க. அங்க இருந்த டிஎஸ்பி சொன்னாரு, இல்ல இல்ல நீங்களாம் கொளுத்துனதை யாரும் பார்க்கல, அதனால நீங்க போலாம் அப்படின்னாரு. நீங்க பார்க்கல இப்ப பாருங்க அப்படின்னு பேப்பரை எடுத்து கொளுத்தி பாரு எரியுது, இங்க சுடர் எரிஞ்சது இல்ல இப்ப பாரு அப்படின்னா. திருச்சி சிறையிலே மணல் மேடு வெள்ளைச்சாமி என்கிற தோழரும் இன்னொரு தோழரும் சிறைச்சாலையிலே செத்தான். அப்படி செத்தவன் உடலை கொடுக்கல, சட்டப்படி கொடுக்கணும்ல, கொடுக்காம ஜெயிலே புதைச்சிட்டான். இது எவ்வளவு பெரிய கொடுமை, உலக வரலாற்றிலே பார்க்க முடியாது. புதைக்கப்பட்ட பிணத்தை தோண்டி எடுத்து திருச்சி மாநகரிலே ஊர்வலம், லட்சக்கணக்கான தோழர்கள் வராங்க. அந்த உடலுக்கு மரியாதை செய்கிற போது சாதி மறுப்பு திருமணம், சாதி ஒழிப்பு, இதுதான் எங்கள் கொள்கை, இதைக்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயார் தயார் என்று பெரியார் இயக்கம், பெரியார் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் சொன்னாங்கன்னு சொன்னா, அவங்களை பார்த்து இந்த புதர்லாம், இந்த சாதாரணமா இருக்கிற பதர் இருக்கு பாருங்க, இவன் சொல்றான் நீங்களாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறான். ஈழத்திலே மாவீரர்கள் என்று சொன்னால் படம் எடுப்பாங்க. தலைவர் பிரபாகரன் அவர்களோடு யாரு படம்? Seeman எடுத்த படம் மாதிரி இல்லை. இந்த நிகழ்ச்சி முப்பெரும் விழா என்று சொன்னால் யார் நடத்த வேண்டுமோ, யார் உயர்த்தி பிடிக்க வேண்டுமோ, யார் முழக்கமிட வேண்டுமோ அதற்கு உரியவர்களான நாம் அந்த பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். முப்பெரும் விழா என்று இங்கே அனைவரும் சுட்டிக்காட்டியதற்கு இணங்க 26ஆம் தேதி சட்டம் உருவாக்கப்பட்ட நாள். அந்த நாள் எவ்வளவு நம்மாலே ஏற்றுக்கொள்ள முடியாத நாள் என்பதை எனக்கு முன்னர் பேசிய பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தோழர் சுட்டிக்காட்டினார். அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அதே நாடாளுமன்றத்திலே இந்த சட்டத்தை கொளுத்தக்கூடிய முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று சொன்னார். 6 பேர் 7 பேர் கொண்ட குழுவிலே அம்பேத்கர் அவர்களும் ஒரு இஸ்லாமிய தோழர்களையும் தவிர்த்து விட்டு 5 பேர் முழுக்க முழுக்க பார்ப்பனர்களே அமர்ந்து உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் நமக்கு எதிரான சட்டம் என்பதை உயர்த்தி பெரியார் சொன்னதை வழிமொழிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அது அம்பேத்கர் அவர்களது உருவ படத்தை நாடாளுமன்றத்திலே வைப்பதற்கு இவ்வளவு காலம் ஏன் ஆயிற்று? அவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்தவர் என்கிற காரணத்தினால் அவர் படத்தை நாடாளுமன்றத்திலே வைத்தால் தீட்டாகி விடுமா என்று குமுறும் எரிமலையாக சீறியவர் தலைவர் Vaiko அவர்கள். அவர்களுடைய முயற்சியின் விளைவாகத்தான் சமூக நீதி காவலர் VP Singh அவர்கள் காலத்திலே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் நாடாளுமன்றத்திற்கு வரக்கூடிய சூழல் உருவானது. ஈழ பிரச்சனையை பொறுத்தளவிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் ஈழம்தான் தீர்வு என்பதை தொடர்ந்து முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறோம். இங்கே பேசுவது மட்டுமல்ல, வன்னிக்காட்டுக்கே சென்று 28 நாட்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களோடு இருந்து அங்கிருந்து வரக்கூடிய நேரத்திலே பல்வேறு இடர்பாடுகளை, ஆபத்துக்களை சந்தித்து தலைவர் Vaiko அவர்கள் செத்து விடுவார் சொன்னால் அவருக்காக நான் 100 முறை சாவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று தலைவர் பிரபாகரன் அவர்களே சொல்லக்கூடிய அளவிற்கு தலைவர் Vaiko அவர்கள் அன்றைக்கும் இன்றைக்கும் புலிகள் இயக்கம் தடை செய்யக்கூடிய இதை கூட கண்டித்து 10 நாட்கு முன்பு கூட டெல்லி உச்ச நீதிமன்றத்திலே வாதாடிய அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய தலைவர் நம்முடைய தலைவர் Vaiko அவர்கள். இதையெல்லாம் ஏன் நான் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால், பிரபாகரன் அவர்களுக்கு நாம் விழா எடுக்கிறோம் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கரை பாராட்டி பேசுகிறோம் என்று சொன்னால், பெரியார் அவர் தொண்டை உயர்த்தி பிடிக்கிறோம் என்று சொன்னால், இது ஏதோ விளம்பரத்திற்காக அல்ல, வாக்கு அரசியலுக்காக அல்ல. அதற்கு மாறாக இதை உயர்த்தி பிடிப்பதாலே நமக்கு விடிவு கிடைக்கும், இந்த சமுதாயம் எழுந்து நிற்கும் என்பதற்காக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அருமை தோழர்களே, இந்த சட்ட எரிப்பை பற்றி மட்டும் நான் எடுத்து சொல்லி, ஏனென்று சொன்னால் எனக்கு பின்னர் உரையாற்றக்கூடிய தோழர்கள் தமிழ் ஈழத்தை பற்றி, அவர்கள் செய்திருக்கிற தியாகத்தை பற்றி, மாவீரர்கள் நாள் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அதிலே களப்பணி ஆனவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், வீரத்திற்கு தயாராக இருந்தவர்கள், அவர்களுடைய பெருமைகளை பற்றியெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். நான் நேரத்தின் நெருக்கடியை கருதி சட்ட எரிப்பு நாள் என்று போட்டிருக்கிறோமே, அது தொடர்பான செய்திகளை மட்டும் ரத்தின சுருக்கமாக நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். அரசமைப்பு சட்டம் மோசடியான சட்டம் என்பதை நான் சொன்னேன். 5 பிரிவுகள் அதில் இருக்கிறது. அந்த 5 பிரிவுகள் ஜாதியை பாதுகாக்கக்கூடிய பிரிவுகள். இன்னும் சொல்ல போனால் அரசமைப்பு சட்டத்திலே அன்டச்சபிலிட்டி is abolished என்று இருக்கும், தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று இருக்கும். பெரியார் சொன்னார், ஜாதி இருக்கிற வரை தீண்டாமை ஒழியாது. எனவே நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால், அறிவு நாணயம் உள்ளவர்களாக இருந்தால், அதிலே சட்டத்திலே நீங்கள் எப்படி எழுத வேண்டும் என்று சொன்னால் ஜாதி ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு எழுதுன்னு சொன்னார். அதற்காகத்தான் போராட்டம். தஞ்சாவூரிலே மாநாடு கூட்டினார். அவருக்கு எடைக்கு எடை வெள்ளி கொடுத்தார்கள் தோழர்கள், திராவிடர் கழக தோழர்கள். அந்த கூட்டத்திலே மாநாட்டிலே பெரியார் சொன்னார், அரசமைப்பு சட்டத்தினுடைய 5 பிரிவுகளை சொல்லி, இது இருக்கிற வரை ஜாதி ஒழியாது, எனவே நான் அரசாங்கத்திற்கு 20 நாள் கெடு கொடுக்கிறேன். அந்த 20 நாளிலே இந்த விதிகளை எல்லாம் எடுக்க வேண்டும், ஜாதி ஒழிப்பிற்கு அரசமைப்பு சட்டம் வழிவகுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அந்த சட்டத்தை கொளுத்துவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்று சொல்லிவிட்டு எதிரே பார்த்து உட்கார்ந்திருந்த தோழர்களை பார்த்து பெரியார் கேட்டார், சட்டத்தை கொளுத்த சொன்னால் கொளுத்துவீங்களான்னு கேட்டார். கொளுத்துவோம்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்ப சொன்னாரு, 26ஆம் தேதி அன்றைக்கு தான் குடியரசு மலர்ந்த நாள், அரசமைப்பு சட்டம் உருப்பெற்ற நாள், அந்த நாளுக்குள்ளாக இந்த சட்ட திருத்தம் நடைபெறவில்லை என்று சொன்னால் எங்கள் தோழர்கள் இந்த சட்டத்தை எரிப்பார்கள் சொன்னாங்க. என்ன பெரிய கொடுமை வேடிக்கைன்னு சொன்னா, அரசமைப்பு சட்டத்திலே அரசமைப்பு சட்டத்தை கொளுத்தினால் என்ன தண்டனைன்னு எழுதல. பெரியார் சொன்ன பிறகுதான் அவசர அவசரமா கூடி 3 நாளிலே ஒரு சட்டத்தை அறிவிக்கிறார்கள். அந்த சட்டப்படி அந்த சட்டத்தை கொளுத்தினால் 3 மாதத்திலிருந்து 3 ஆண்டு வரை தண்டனை என்று போட்டாங்க. அண்ணா நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே பேசுறாரு, திமுக பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனால் திமுகவும் திராவிடர் கழகமும் மாறுபட்ட நிலையில இருந்த நேரம். ஆனாலும் சொன்னார், அண்ணா சொன்னாரு, பெரியார் உங்க பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்பட மாட்டாரு, அவர் சொன்ன கோரிக்கையை நீங்கள் ஏற்று நடத்துங்கள், அதுக்கு பதிலா 3 ஆண்டு 6 ஆண்டு எல்லாம் சொன்னா அதையெல்லாம் கேட்டு பணிந்து போகக்கூடிய கோழை அல்ல பெரியார் என்று சட்டமன்றத்தில் சொன்னார். அதுதான் நடந்தது. பெரியார் விடுதலையில் எழுதினாரு, 3 மாதம் மட்டுமல்ல தோழர்களே, 3 ஆண்டு மட்டுமல்ல, எவ்வளவு நாள் சிறை தண்டனை என்று சொன்னாலும் கலந்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறவங்க பேர் கொடுங்கன்னார். பட்டியல் கொடுத்தாங்க. போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் எப்படி நடைபெற்றது என்று சொன்னால், ஈழத்திலே அந்த தோழர்களை மாவீரர்கள் சொல்றோமே, அதற்கு நிகரான தியாகம் படைத்தவர்கள் பெரியார் தொண்டர்கள். இந்த சட்டத்தை எரிப்பதற்காக கும்பகோணத்துல குடந்தை அரசன் உட்கார்ந்து இருக்கார். அவங்க ஊர்ல அந்த போராட்டம் நடந்தது.
போராட்டம் சோழபுரத்தில் நடக்கிறது. 10 மணிக்கு கட்சி தோழர்கள்லாம் போய் நிக்கிறாங்க, கொளுத்துறாங்க. 200 பேர் கொளுத்துறாங்க. அந்த 200 பேரையும் அங்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். திருப்பனந்தாள் போலீஸ் ஸ்டேஷன்ல 40 பேர் மட்டும் உள்ள வாங்க, எங்க ஜெயிலுக்கு போறவங்க, மீதி பேர் வெளியில போங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்றாரு. அதெல்லாம் முடியாதுங்கிறா. யாரு வந்த தோழர்கள்? நாங்க 200 பேர் வந்தோம்ல, 200 பேர் பெரியார் தலைமையை ஏற்றுதானே வந்தோம். அதுல இருந்து 40 பேர் உள்ள போக சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு போக சொல்றீங்க. நாங்க வீட்டுக்கு போக தயாரா இல்லை, நாங்களும் சிறைக்கு போறோம்னு சொன்னாங்க. அப்ப அங்க இருந்த டிஎஸ்பி சொன்னாரு, இல்ல இல்ல நீங்களாம் கொளுத்துனதை யாரும் பார்க்கல, அதனால நீங்க போலாம் அப்படின்னாரு. நீங்க பார்க்கல இப்ப பாருங்க அப்படின்னு பேப்பரை எடுத்து கொளுத்தி, இதா பாரு எரியுது, இங்க சுடர் எரிஞ்சது இல்ல, இப்ப பாரு அப்படின்னா. அப்ப சொன்னார், இல்ல இல்ல இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, அங்க காலையில கொளுத்தணும் பாருங்க, அவங்கள மட்டும்தான் கைது பண்ணணும்னு சொன்னாங்க. அருமை தோழர்களே, அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து ஒரு வழக்கறிஞரை கூப்பிட்டு கடிதம் பெட்டிஷன் யாருக்கு எழுதுறா தெரியுங்களா? அந்த தோழர்கள் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுறான். கும்பகோணத்துல நாங்க போராட்டம் நடத்தினோம், 40 பேரை சிறைக்கு அனுப்புனாங்க, மீதி 80 பேரை வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க, இதை நாங்கள் கண்டிக்கிறோம், நீங்க தலையிட்டு 40 பேரை விடுதலை பண்ணுங்கன்னு கேட்கல, 40 பேருக்கு ஜாமீன் கேட்கல, 40 பேருக்கு எங்களுக்கு வீட்டுல புள்ள இருக்கு, குட்டி இருக்கு, எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்ல, ஹைதராபாத்ல போய் ஓடி ஒளியில, அதற்கு பதிலாக நாங்களும் சிறைக்கு செல்ல தயாராக இருக்கிறோம் சொல்லி அங்க இருக்கிற எம்எல்ஏ இருந்தார் பாருங்க, காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ, அவரு முன்னிலையிலே அந்த சட்டத்தை கொளுத்தி அந்த சாம்பலை ஒரு கவர்ல போட்டு உள்துறை அமைச்சருக்கு டெல்லிக்கு அனுப்பி இவ்வளவு செஞ்சோம், எங்களையும் கைது செய் என்று கேட்ட தோழர்கள் மாவீரர்களா இல்லையா சொல்லுங்கள். அருமை தோழர்களே, அடுத்தது புதுக்கோட்டையில நம்ம ஷெரீப் வந்திருக்காரு. புதுக்கோட்டையில இந்த போராட்டம் நடந்தது. புதுக்கோட்டையிலே தங்கப்பன்னு ஒரு தோழர், அவர் சாதாரணமா பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல தள்ளு வண்டியில பாயாசம் விற்கிற தொழில் செய்யக்கூடிய ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. அவர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார், கலந்துகிட்டாரு. 3 மாதம் சிறை தண்டனை, 9 மாதம் சிறை தண்டனை போட்டாங்க. 9 மாதமும் சிறையில இருந்தாரு. அருமை தோழர்களே, அப்படி 9 மாதம் சிறையிலே இருந்த நேரத்தில் அவருடைய மனைவி உடலம் குன்றி செத்து போனாங்க.
திரும்பி போகல. அவர் மட்டுமல்ல, திருவாரூர்ல சங்கரன் ஒரு தோழர், நம்முடைய கலைஞர் அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே அவருடைய தியாகத்தை எழுதியிருப்பாரு. இந்த சட்டத்தை எரிச்சார் சங்கரன், கைது பண்ணாங்க, திருச்சி ஜெயிலில் போய் கொண்டு வச்சாங்க. திருச்சி சிறையில கொண்டு வைத்திருக்கிற போது, சிறையில இருக்கிற போது அவருக்கு மனைவிக்கு உடம்பு சரியில்லை, போகணும், பரோல்ல போங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. முடியாதுன்னாரு. என்னைக்கு எல்லாரையும் விடுதலை பண்றானோ அன்னைக்கு தான் போவேன்னாரு. வெளியிலே உடல்நலம் குன்றி இருந்த அந்த மனைவி செத்துட்டா. ஒரு கணத்தை வைத்தியம் பண்ணாம செத்த போறது போலீஸ் அதிகாரிகளும் சிறை அதிகாரிகளும் சொன்னாங்க, அந்த இறுதி நிகழ்ச்சிக்காக போங்க, பரோல்ல போங்க அப்படின்னாங்க. அப்ப அவர் சொன்னாரு, உயிரோட இருக்கும் போதே நான் போய் பார்க்க முடியல, மருத்துவ சிகிச்சைக்கு கூட போய் பார்க்க முடியல, இப்ப புணமா போய் பார்த்து என்ன நடக்க போகுது? பெரியார் அந்த சொன்னார் பாருங்க, அந்த போராட்டத்துக்கு உரிய விலையை, தியாகத்தை நான் செய்யறேன், யாராவது எடுத்து போட்டோம், நான் போக தயாரா இல்லை என்று சொல்லிவிட்டு அங்கே சிறைச்சாலையில இருந்தாரே, அப்படிப்பட்ட சங்கரன்களை எண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த தியாகத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், லால்குடி பக்கத்துல சின்ன ஊர் பெருவரப்பூர்னு சொல்லி நம்முடைய அமைச்சர் KN Nehru அந்த ஊர் தான் படிச்சார். 380 தோழர்கள் ஒரு ஊரிலே கைதாகி அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு வருஷ காலம் சிறை. நினைச்சு பாருங்க, ஒருவருடைய சிறையின எப்படிப்பட்ட சிறை, அந்த சிறையில எப்படி இருந்தான் தெரியுங்களா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த தோழர்களும் ஜெயிலுக்கு போனான். அங்கே திருச்சியிலே டிடி வீரப்பான்னு ஒருத்தர், அதே மாதிரி நீடாமங்கலத்திலே ஆனா ஆறுமுகம்னு ஒருத்தர், அதற்கு பிறகு ஆனைமலை நரசிம்மன் ஒருத்தர், அதே மாதிரி வேலூர்ல திருநாவுக்கரசன் ஒருத்தர். இவெல்லாம் ஜமீன்தார்கள், பெரிய பணக்கார, பட்டு சட்டை தான் போடுவான். அங்கே ஜெயிலுக்கு போன பிறகு சிறை உடையை போட்டுக்கொண்டு ஆர்டர்லியா, ஆர்டர்லின்னா சிறைக்கு போன தோழர்களுக்கு தெரியும், அங்க எடுபடி வேலை செய்யணும், அந்த வேலையை செஞ்சாங்க. அப்படி செய்கிற போது எங்கள் சிதம்பரத்தை சார்ந்த கிருஷ்ணசாமி மிக உயர்ந்த உருவம் கொண்டவர், ஏறத்தாழ 50-60 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரரு. அவர் சொன்னாரு, நான் எனக்கு ஒரு நாளைய சம்பளமோ என்னுடைய ஒரு நாளைய வருமானமோ உன்னுடைய ஒரு மாச சம்பளமும் ஒண்ணு. சிறை அதிகாரியை பார்த்து சொன்னாரு. ஆனா நான் ஜெயிலுக்கு வந்திருக்கேன், நீ சொல்ற வேலையை செய்யற. ஏன் தெரியுமா? பெரியார் சொன்னார்ல, ஜாதி ஒழியணும்னு சொன்னார்ல, அதுக்கு தடையா இந்த சட்டம் இருக்குன்னு சொன்னார்ல, அதற்காக நான் கொளுத்தினேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட நிலையே அவர்கள் இருந்தது மட்டுமல்ல தோழர்களே. அதே மாதிரி சபரிமுத்துன்னு ஒருத்தர் லால்குடியில, அவரு சிறைச்சாலைக்கு கோயம்புத்தூர் சிறையில கொண்டு போய் அடைக்கிறாங்க. கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கிற போது சிறைச்சாலையிலே மாலை நேரத்தில் எல்லாரும் பேசிக்குவாங்க இந்த கைதான தோழர்கள். அப்படி கைதான தோழர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாம வெளியில போய் சட்டத்தை கொளுத்தா மட்டும் போதாது, சாதி ஒழிப்பை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும், சாதி ஒழிந்த திருமணத்தை தான் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அந்த தோழர் சொல்றாரு, சபரிமுத்து சொல்றாரு, என்னுடைய மகள் லீலான்னு இருக்காங்க, அவரை திருமணம் செய்து கொள்வதற்கு இந்த சாதி இல்லாத வேற யாரு வரீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சிதம்பரம்ங்கிற ஒரு தோழர் சொல்றாரு, அவர் வேற ஒரு ஜாதிக்காரரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் விடுதலை ஆறாங்க. விடுதலை ஆன பிறகு பெரியார் மாளிகையிலே திருமணம் நடக்குது. பெரியார் அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறாரு. அப்படி திருமணத்தை நடத்தி வைக்கிற போது அந்த சாதி மறுப்பு திருமணத்தில பிறந்தவர்களுக்கு 3 குழந்தைங்க பிறக்குது. அந்த 3 குழந்தைக்கு பெரியார் காமராஜன் முதல் பையனுக்கு பேர் வச்சாரு. ரெண்டாவது பையனுக்கு ரெண்டாவது மகனுக்கு அருமை கண்ணுன்னு பேர் வச்சாரு. மூணாவது மகனுக்கு வீரமணின்னு அவங்க 2 பேரும் பெற்றோர்கள் சேர்ந்து பெயர் வச்சாங்க. இதுல என்ன பெரிய சிறப்பு என்று சொன்னால், அந்த 3 திருமணமும் சாதி மறுப்பு திருமணம் மூன்றாவது தலைமுறை வரையிலே அந்த தோழர்கள் செஞ்சாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய தியாகத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதே மாதிரி வள்ளின்னு ஒரு பொண்ணு சென்னையில இருந்து சிறைச்சாலையில போயிருக்காங்க. சிறைச்சாலையிலே 3 மாதத்துக்கு அவருக்கு தண்டனை, கருவாக இருக்கிறார்கள், கர்ப்பமா இருக்காங்க சிறைச்சாலையிலே. அவருடைய கணவனும் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. அவர் வேலூர் ஜெயிலில் இருக்காரு. அவருக்கு 9 மாசம் தண்டனை. இந்த அம்மாவுக்கு 3 மாசம், வீட்டுக்காரருக்கு 9 மாசம். 3 மாத தண்டனை முடிஞ்சு வெளில வராங்க. சிறையிலேயே குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லி பெரியார்ட்ட போய் கேட்கிறாங்க. பேர் என்ன தெரியுங்களா வச்சாரு? சிறை செல்வின்னு பேர் வச்சாரு. அந்த பெண் குழந்தை பிறந்தது, அதனால சிறை செல்வி என்று பெயர் வைத்து அந்த பெண் குழந்தையையும் அந்த தோழியரையும் அன்னை மணியம்மையார் அவர்கள் இங்கே சென்னையில இருந்த அவருடைய வீட்டுக்கே அழைத்து கொண்டு போய் அந்த வீட்டுக்காரர் வர்ற வரைக்கும் தன்னுடைய வீட்டிலே பராமரிப்பு செய்து அந்த பொண்ணை பாதுகாத்து குழந்தையும் பாதுகாத்து வீட்டுக்காரர் வந்த பிறகு கொடுத்து அனுப்பிய ஒரு புரட்சி. நினைச்சு பாருங்க, சாதி ஒழிப்பிற்காக செய்த தியாகம் அதை விட மிகப்பெரிய தியாகம். திருச்சி சிறையிலே மணல் மேடு வெள்ளைச்சாமி என்கிற தோழரும் இன்னொரு தோழரும் சிறைச்சாலையிலே செத்தான். அப்படி செத்தவன் உடலை கொடுக்கல, சட்டப்படி கொடுக்கணும்ல, கொடுக்காம ஜெயிலே புதைச்சிட்டான். இது எவ்வளவு பெரிய கொடுமை. அன்னை மணியம்மையார் அப்பொழுது பெரியார் சிறைச்சாலையில் இருக்காரு. மணியம்மையார் நேரடியாக அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்தவர் பக்தவச்சலம். பக்தவச்சலம் யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜாஜியுடைய சீடர். அவர் பழி வாங்குறாரு. அப்படி பழி வாங்குற போது அந்த அம்மா வந்து கேட்டாங்க, நாங்க உசுரோட உள்ள அனுப்பணும், கைதியா அனுப்பணும், அவனை கொன்னுட்டீங்களே, கொன்னது மட்டுமல்ல, அந்த பணத்தை கூட கொடுக்கலையே அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லி போராடி, அதாவது உலக வரலாற்றிலே பார்க்க முடியாது, புதைக்கப்பட்ட பிணத்தை தோண்டி எடுத்து திருச்சி மாநகரிலே ஊர்வலம், லட்சக்கணக்கான தோழர்கள் வராங்க. அப்படி வந்த நேரத்திலே அடக்கம் செய்கிற போது அத்தனை தோழர்களும், கழக தோழர்களும், பெரியார் தொண்டர்களும் அந்த உடலுக்கு மரியாதை செய்கிற போது, சாதி மறுப்பு திருமணம், சாதி ஒழிப்பு, இதுதான் எங்கள் கொள்கை, இதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயார் தயார் என்று பெரியார் இயக்கம், பெரியார் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் சொன்னாங்கன்னு சொன்னா, அவங்களை பார்த்து இந்த புதர்லாம், இந்த சாதாரணமா இருக்கிற பதர் இருக்கு பாருங்க, இவன் சொல்றான் நீங்களாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறான். எப்பேற்பட்ட நாம் மாவீரர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுக்கிற மாவீரர்களுக்கு நாம் எடுக்கிற மரியாதை. இங்கே ஈழத்திலே மாவீரர்கள் என்று சொன்னால் படம் எடுப்பாங்க. தலைவர் பிரபாகரன் அவர்களோடு யார் படம்? Seeman எடுத்த படம் மாதிரி இல்லை. அங்கே கரும்புலிகளாக களத்திலே நின்று உயிரை கொடையாக கொடுத்து எதிரிகளுடைய படையை அழிக்கிற பணியிலே உறுதியேற்று வரக்கூடிய தோழர்கள், வீராங்கனைகள், நல்லா தெரியும் நம்ம உயிரோட வர முடியாதுன்னு அந்த பணி அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நிலையிலே தலைவர் பிரபாகரனோடு அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவரோடு சாப்பிட்டு விட்டு, இதுதான் கடைசி சாப்பாடு, இதுதான் கடைசியாக அவரை பார்ப்பது, எந்த கவலையும் கிடையாது, எந்த வருத்தமும் கிடையாது, அவர்களுக்கு குடும்ப உணர்வு கிடையாது. ஈழம் மலர வேண்டும் என்பதற்காக இந்த உயிர்கொடையை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அருமை தோழர்களே அந்த மா வீரர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த லட்சியத்தை, அவர்கள் போராடிய போராட்டத்தை நாம் அவ்வளவு எளிதிலே விட்டுவிடக் கூடாது, விட்டுவிட மாட்டோம் என்பதற்குத்தான் இன்றைக்கு நாம் இணைந்திருக்கிறோம். நம்முடைய இணைந்த போராட்டம் வெற்றி பெறட்டும், ஈழம் மலரட்டும், சமத்துவம் வளரட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.